நாம என்ன நாம வந்து பள்ளிக்கூடத்தில் ஆக்சிஜனை பற்றி தான் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் அப்படின்னு. ஆனால் ஆனால் விஞ்ஞான ரீதியாக இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா, இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த நைட்ரஜனை மனிதனை சாகாமல் இருப்பதற்காக சுத்தப்படுத்துகின்ற பொழுது நைட்ரஜனை அதை தனக்குத்தானே புரோட்டீனாக மாற்றிடும். நீங்கள் வந்து புரோட்டீனுங்கிற இப்போ நீங்கள் புரோட்டீனுன்னு இந்த புரோட்டீன் சாப்பிட்டாலும் சரி கிடையாது, அப்படிதான் உடம்புல எதுவுமே கிடையாது. புரோட்டீன் சாப்பிட்டா புரோட்டீன் வரும், கொழுப்பு சாப்பிட்டா கொழுப்பாக மாறும், அப்படிலாம் இயற்கையில் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் இயற்கை ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்குது. நம்ம வெள்ளைக்காரனுக்கு புரியாதனால தப்பு பண்ணி விட்டான். வெள்ளைக்காரன் புரியாதனால ம் அப்படித்தான். அதனால் அந்த அதுவே நம்ம பேசுவோம், சரியா? ம் அப்போ அந்த முப்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் முதல் பாடத்தை பல முறை படித்து இங்கிருந்து தான் நாம் தொடங்கியிருக்கிறோம். முப்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் பரிணாம பரிணாம சித்தாந்தம், டார்வினின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, மனிதன் அந்த விலங்கு தான் வளர்ச்சி அடைந்து மனிதனாக மாறி இருக்கிறான்னு கண்டுபிடிச்சி சொன்னார். அதாவது வாலில்லா குரங்கிலிருந்து அது வளர்ச்சி அடைந்து மனிதனாக மாறி இருக்கிறது என்று சொன்னார். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், அந்த வளர்ச்சி அடைந்த அந்த மனிதன் என்னவாக மாறுறான்னா, இயற்கையிலிருந்து சக்தி எடுத்து மரணத்தை எதிர்க்கிற மனிதனாக மாறுகிறான். அவன் பேர் யோகின்னு பேர், அவ்வளவுதான். இந்த யோகி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு சொந்தமானது. இப்போ அந்த டார்வினுடைய வளர்ச்சி டார்வினுடைய வளர்ச்சி வந்து டார்வினுடைய வளர்ச்சி டார்வினுடைய அந்த பரிணாம கொள்கை என்பது விலங்கு மனிதனாக மாறியதுன்னு சொல்றாரு. நாம மனிதன் என்னவாக மாறுகிறோம் என்று சொல்கிறோம். அவர் விலங்கிலிருந்து அவ்வளோ அவ்வளோ அவ்வளோதான். அது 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 இது வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியும், அவ்வளோதான். அந்த வெள்ளைக்காரனுக்கு தெரியணும்னா நம்ம இந்தியா பூரா இதை கற்றுக்கணும். இந்தியா பூரா நான் கற்றுக்கிட்டோம்னா அவன் யோசிப்போம், ஓ இது வரைக்கும் மனிதன் வா அது விலங்கு மனிதனாக மாறுச்சுன்னு வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம், இல்லை அடுத்த பரிணாமத்துக்கு இது போயிருக்குதுன்னு அவன் நினைக்கணும். அவனுக்கு சொல்லும்படியே இருக்கணும். அப்போ நம்ம வாழ்ந்து காட்டினா தான், ஓ வாழுங்க மக்களே வாழ்கிறாங்க உண்மையாலுமே. அவங்க வந்து பசி தாகத்தை, பசிங்கிறது ஒரு வகையான நோய், அந்த நோயை கடக்கின்ற பொழுது நம்ம இது வரைக்கும் பசி தாகத்தை கடக்க தெரியாமல் தான் நோய் பிண்டமாக இருந்திருக்கோம். அப்போ இயற்கையில் மரணம் கிடையாது அப்படின்னு அவனுக்கு தெரியணும். நோய்வாய்ப்பட்டு நம்ம அப்புறம் அவனும் நோய்வாய்ப்பட்டு சாகிறான் இல்லையா? அவன் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிறப்போ மேற்கு நாடும் கிழக்கு நாடு ரெண்டும் சேர்ந்து ஒத்துக்கொள்கின்ற பரிணாம அறிவில் அது மாறிடும். அவனும் பரிணாம அவனும் டார்வின் கொள்கையை ஆராய்ச்சி பண்ணுறான். ஆனால் அவன் யோகிகளை ஆராய்ச்சி பண்ணல, அவன் பிணத்தை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுறான். பிணத்தை ஆராய்ச்சி பண்ணி எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. அவன் இன்றைக்கும் பிணத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான்.
அப்போ பிணத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்ம மனிதனை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறோம். மனிதன் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை போட்டு நிதானமாக பொறுமையாக நம்ம பழக்க வழக்கம் ஒன்றும் இல்லை, பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிறோம், அவ்வளவுதான். பழக்க வழக்கத்தை வேற என்ன இதில் இருக்குது, பழக்க வழக்கத்தை மாற்று பழக்க வழக்கத்தை மாற்றிக்கின்ற மாற்றிச்சப்ப நம்ம ஒன்றும் வர்றதில்லை. அப்போ வந்து நான் பழக்க வழக்க பழக்க வழக்கத்தை மாற்ற தெரியாதவன் உணவை நம்பி வீணாக போகிறான். நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றுகின்ற பொழுது நாம் வந்து உணவை என்ன பண்ணுற, அனுபவிக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கிறேன் நான். அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே தவிர ஆரோக்கியத்துக்கு வைத்துக் கொள்ள முடியாது. ஆமாம், இயற்கையா. ஆமாம், எந்த வேலையும் கிடையாது. உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நோயும் வராது, நொடியும் வராது, நோயும் வராது, நொடியும் வராது, எதுவும் வராது. அதே இது பெண்களெல்லாம் நிறைய இன்றைக்கி கற்றுக்கிறப்போ பெண்கள்லாம் இப்போல்லாம் வந்து தைரியமாக இறங்கி கற்று ஒரு பன்னிரெண்டு வருஷம் சொன்னபடி கேட்டிங்கன்னா அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு நீங்கள் மருத்துவராக மாதிரி நீங்கள் ஏன் அந்த பன்னெண்டு வருஷம் சொன்னபடி கேட்கணும்னா நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் சிறந்த பேச்சாளராக மாறி சிறந்த மருத்துவரமாகி பிறருக்கு வாழ்ந்து காட்டுகின்ற மனிதனாக மாறுகின்ற பொழுது இது உடம்பே வந்து மாறுறப்ப எல்லாரும் உலகமே திரும்பி பார்க்கும். ஓ, இப்படி ஒரு கூட்டமே இருக்குதுடா, இதுக்கு ஒரு பயிற்சி இருக்குது, இதுக்கு ஒரு கல்லூரி இருக்குது, இதுக்கு ஒரு குருகுல முறை இருக்குது, இதுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது, இப்படி இருந்தால் தான் மனிதன் இப்படி மாறுவான்னு அவங்க தெரியும். நான் ஒழுக்கம்லாம் வெளிநாட்டில் கிடையாது, உணவு ஒழுக்கம் கிடையாது, குடும்ப ஒழுக்கம் கிடையாது, கணவன் மனைவிக்கான ஒழுக்கம் கிடையாது, எதுவுமே அங்கே கிடையாது. அங்கே வெறும் விபச்சாரம் மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் அவங்ககிட்ட போகக்கூடாதுங்கிறார். நம்ம ஏதாவது வெளி காயங்கள் ஏற்பட்ட வெளிக்காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் நம்ம அறுவை சிகிச்சை தேவைப்படுதே தவிர இப்போ நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் உள்காயங்கள் ஏற்பட்டு தான் இறந்து போகிறார்கள். அந்த உள்காயம் வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த பயிற்சி முறை, அவ்வளவுதான். வெளிக்காயங்கள் ஏற்பட்டுதுன்னா நம்ம வெளி மருத்துவம் பண்ணிக்கலாம், அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை ஏதோ பண்ணிக்கலாம். நாம் வந்து பெரும்பாலும் உள்காயம் ஏற்பட்டு தான் ரத்தம் கெட்டு போயிட்டு, அப்போ இது ரத்தமே கெடுறது இல்லை இதில், அதனால தான் மரணம் வர்றதில்லை. இதை வந்து இதை வந்து எல்லாரும் உணர்ந்துக்கணும். இதுக்கு வந்து எங்கேயும் போக தேவையில்லை, யாருடைய மன்றத்துக்கும் போக தேவையில்லை. நமக்கு நாமே கோயில், நமக்கு நாமே யோகி, நமக்கு நாமே சுத்தம், எல்லாமே. விரும்பினால் உணவு, இல்லை என்றால் தூய்மை, விரும்பினால் உணவு. நம்ம பிச்சை எடுத்து வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இயற்கை சக்தியில் உடம்பு இயங்குற. அதனால திருவள்ளுவர் வந்து அதனால திருவள்ளுவர் வந்து பிச்சை எடுத்து வாழணும்னு அவசியம் இல்லை. பிச்சை எடுத்து வாழுகின்ற நிலை இருக்குமானால் கடவுளே தேவையில்லைன்னு எழுதியிருப்பார். திருக்குறள் அவர் எழுதி எழுதிட்டு போயிட்டார். அதனால தான் திருக்குறளை எவனும் யாரும் சொல்லித் தர்றதில்லை. எந்த சமயவாதியும் திருக்குறளை சொல்லித் தர மாட்டானுங்க, எந்த எவனும் தத்துவவாதியும் திருக்குறளை சொல்லித் தர மாட்டானுங்க. திருவள்ளுவர் மட்டும்தான் அந்த அதெல்லாம் கண்டுபிடிச்சி எழுதினார். அவர் ஏற்கனவே இருந்ததை எழுதுறாரு, அவர் ஒன்றும் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே இருந்ததை வந்து அவர் சொல்றார். அப்போ பாரம்பரியமாக இருந்துட்டு இருக்கிறது இதுதான் விஷயம். இப்போ நம்ம அந்த டார்வினின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக வளர்ச்சி அடையும் அப்படின்னா இப்படித்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்போ பரிணாம சித்தாந்தம், இந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் எப்படி வளர்ந்துச்சு, பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் சித்த அது எப்படி படிப்படியாக வளர்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வரிசை எண் வரிசை எண் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு உயிரினத்தின் ஒன்றாம் நிலையில் இருக்கிறப்ப அது உயிரினத்தின் பேர் என்ன, இந்த ஒன்றாம் நிலையில் இருக்கிறப்ப அது என்னென்ன அறிவு இருந்துச்சு, அது இனப்பெருக்கம் எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் ஏழு வகை படுத்தி இப்படி இந்த வரிசைப்படி புரிஞ்சிட்டோம்னா ஓ நாம் பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்கிறோம்ங்கிறது புரியும். இது தெரியாம தான் யோக மன்றங்களும் மருத்துவ மருத்துவ மையங்களும் யோக மன்றங்களும் இருக்கிறனால தான் கண்டபடி உடனிட்டு எல்லாரும் வைத்தியனுக்கும் வைத்தியம் பார்க்க தெரியறதில்லை, நோய் தீர்க்க தெரியறதில்லை. இந்த பரிணாம அறிவுகள் தெரியாதனால கண்டபடி இயற்கை மருத்துவம் பேசுகிற விட சாதாரண உணவை தின்னு செத்து போவார். இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் பேசினார், இயற்கை மருத்துவம் அது வந்து என்னமோ மருத்துவர், நான் இந்த ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார் இயற்கை மருத்துவர். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரு சாதாரண உணவை தின்று ர ரத்தம் கெட்டு போய் செத்து போயிட்டார். தொடர்ந்து அவர், நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ஏஜிகே ரெட்டின்னு சொல்லுவாங்க, ஏஜிகே ரெட்டி இயற்கை மருத்துவர்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா சாதாரண உணவை தின்று ரத்தம் கெட்டு போய் சளி ஏறி அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு யாரு கே சீனிவா இந்த சீனிவ இந்த சீனிவாசனை காணோம்னு நினைக்கிறேன். கேசவன் கேசவன் ஆ இங்கே கேசவனை காணும். ம் சரி, இப்போ பாருங்க வரிசை எண், உயிரினத்தின் பெயர், பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர்கள் எப்படி வளர்ச்சி அடையும், எப்படி வளர்ச்சி அடைந்தது, எதிர்காலத்தில் அந்த வளர்ச்சி எப்படி ஆக போகுது அப்படிங்கிறது தான். சரி, வரிசை எண் ஒன்று, ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும். அதனுடைய அறிவு நிலை தொடுதல் நிலை, அதுக்கு தொடுதல் மட்டும்தான் இருந்தது. இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக அதிவேகமாக இனப்பெருக்கம் இருந்தது. இரண்டாவது, அந்த ஒரு செல் உயிரினம் தாவரமாக புழுவாக மாறுது. அதுக்கு வந்து ரெண்டு அறிவு இருக்குது, உள்ளறிவு, தொடுகின்ற அறிவு, நகர்கின்ற அறிவு. அதுக்கு இனப்பெருக்க வேகம் குறைந்து விடுகிறது. மூன்றாவது பார்த்தோன்னா பல வகையான பூச்சிகளாக மாறுது. எல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல மாறுது. சுருக்கமாக சொல்றதுக்காக படப்படன்னு சொல்கிறேன் வேகமாக. தொடுதல், நகர்தல், காணுதல். அப்போ மூணு அறிவு வருது. அதனுடைய இனப்பெருக்க வேகம் வேக வேகமாக குறையுது. இங்கே அறிவு பெருகுது, இனப்பெருக்க வேகம் குறையுது. அடுத்தது வந்து பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் பல விதமான பல விதமான ஊர்வன பாம்புகளாக மாறுது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். தொடுதல் உணர்ச்சி, காணுகின்ற நகர்கின்ற உணர்ச்சி, காணுகின்ற அறிவு, முகர்ந்து பார்த்தல், வாசத்தினை அறிகின்ற அறிவு, இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க வேகம் குறைந்துருது. இனப்பெருக்க வேகம் இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு நிலை அதிகமாகும். அடுத்தது வந்து பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். அடுத்தது பறவைகள், மிருகங்கள் பாலூட்டியாக பரிணாமம் அடைந்தன. அதுக்கு பல கோடி ஆண்டாயிருக்கு. அதுக்கு தொடுதல், நகர்தல், காணுதல், முதல் முகர்தல், வாய் ருசி. அப்போ வாய் ருசி எத்தனாவது வாய் ருசி எத்தனாவது நிலையில் வருது? ஐந்தாம் நிலையில் வருது. அப்போ பாலூட்டியாக இருக்கிறப்ப வாய் ருசி வந்துடுது. இதுதான் விஷயமே. இங்கே தான் நம்ம எல்லாம் சிக்கிட்டோம். ஐந்தாம் அறிவுல சிக்கிட்டோம். ஐந்தாம் நிலையில் நாம் என்ன என்ன பண்ணிட்டோம்? சிக்கிட்டோம். இப்போ மனிதனுக்கு பகுத்தறிவுன்னு சொல்கிறோமா இல்லையா? ஆறு அறிவுங்கிறோம், பகுத்தறிவுங்கிறோம். ஆனால் வாய் ருசியில் மாட்டிக்கிட்டோம். எதில் மாட்டிக்கிட்டோம்?
வாய் ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. மனிதனுக்கு ஆறாம் அறிவு அல்லவா? நீ ஐந்துலேருந்து ஆறுக்கு போய் ஆறுலேருந்து ஏழுக்குள்ள போகணும். நீ ஐந்துலேருந்து ஆறுக்கு போய் ஆறுலேருந்து ஏழுக்கு போகிறது நீ என்ன பண்ணுற? ஐந்தில் நிற்கிறனால தண்டனை கிடைக்குது. அப்புறம் ஐந்துல இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் மேல் மேல்நிலைக்கு போக முடியாது. அப்புறம் உங்களுக்கு தண்டனை எப்படி கொடுக்கும்? இயற்கை எப்படி மரண தண்டனை கொடுக்கும்? இப்போ ருசி தின்னுட்டே இருந்தீங்கன்னா இயற்கை எப்படி மரண தண்டனை, இயற்கை தண்டனை கொடுக்கும் இல்லையா? இயற்கை தண்டனை கொடுக்குமா கொடுக்காதா? அதனாலதான் மரணம் நிகழுது. அப்போ அதனாலதான் மரணம் நிகழ்கிறது. மரணம் எப்படி நிகழ்கிறது? நோய் நோய் மரணம் உடனே வந்து ஒத்துக்க, ஆஹ் இதுதான் பல ஆயிரம் நோய்களை புரிந்து கொள்ள முடியாத நோயெல்லாம் உருவாக்கும். நோய் உருவாக்கும், நீ சாகடிச்சிரு. இதுதாங்க விஷயமே. அப்போ உணவு பழக்கம் தேவையில்லை, அதுதான் விஷயமே. வளர்ந்து விட்ட மனிதனுக்கு உணவு பழக்கம் தேவையில்லை. வளர்ந்து விட்ட மனிதன் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு அவ்வளவுதான். பருவமடைந்த ஆண் பெண், இதோட முடிஞ்சு போச்சா? இதுதான் சிம்பிள். இது இதை சொல்றதுக்கு தான் இத்தனை வருஷமா இருக்கு எங்களுக்கு. இதை கண்டுபிடிச்சி ஒழுங்குபடுத்தி வெங்கடேசன் நடத்திட்டு போயிட்டார். இவர் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அதனால தான் இந்த விஞ்ஞானம் தான் இறுதியானது இப்பொழுது. இதை யாரும் போட்டி போட்டு, அதனால இப்போவே கற்றுக்கிட்டீங்கன்னா யாரும் உங்களோட போட்டி போட முடியாது. யார் யாரும் இந்த கற்றுக்குறாங்களோ உங்கள் ஊரிலேயே வந்து யாரும் போட்டி போட்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரே ஓட்டம் ஓடிடுவாங்க. ஒன்றா உங்ககிட்ட இருந்து அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியாது. நீங்கள் உணவு பழக்கத்தை கை வைங்க, எல்லாத்துக்கும் அறிவு வேலை செய்யும். ஒன்றா எதிர்த்து பேசுவான், அல்லது எப்படின்னு கேட்பான். எதிர்த்து பேசிட்டு ஓடிடுவான், அல்லது எப்படின்னு கேட்பான். உங்ககிட்ட அப்போ உங்ககிட்ட பாடம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, நீங்கள் ஒரு பத்து வருஷம் ஆகிட்டு உங்கள் எத்தனை பேர் பாடம் படிக்கிறாங்க, நீங்கள் எப்படி நீங்கள் இதன் வழியில் எப்படி பொருள் ஈட்டுறீங்கன்னு பார்க்கலாம். இப்போ நான் எப்படி பொருள் ஈட்டுறேனோ அதே மாதிரி நீங்களும் பொருள் ஈட்டுவீங்க. நோக்கமே வந்து நல்ல வழியில் பொருள் ஈட்டி நல்ல வழியில் கொடுத்து போட்டு நல்ல வழியில் போயிடணும், அவ்வளோதான். சாவு வர்றதுக்குள்ளே, நோவு வர்றதுக்குள்ளே, விக்கல் வந்து சாவு வர்றதுக்குள்ளே நல்ல பழக்கத்துக்கு நல்ல பழக்கத்தை கற்றுக்கணும். விக்கி விக்கி சாக்க முடியாது. சரியா? சரி, பறவைகள் மிருக பறவைகள் மிருகங்கள் பாலூட்டிகள், அதுக்கு எத்தனை அறிவு இருக்குது? தொடுகின்ற அறிவு, நகர்கின்ற அறிவு, காணுகின்ற அறிவு, முகர்ந்து வாசனை பார்க்கின்ற அறிவு, ஐந்தாவது வாய் ருசி. அப்போ அந்த நேரத்தில் அது குழந்தைகள் நிலை பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க நிலை ஒரு தடவையில் பல குட்டிகள், ஒரு ஆடு பல குட்டி போடுது, ஒரு ப பறவை ஒரு பல முட்டை போடுது, விலங்குகள் நாலஞ்சு குட்டி போடுது. இதுதாம்மா அஞ்சாவது நிலை. அடுத்தது அவன் அந்த விலங்குகள் பறவைகள் பாலூட்டிகள் வந்து ஆறாவது நிலை வருகின்ற மனிதனாக மாறுகிறது. மனிதனாக மாறுறதுக்கு பல கோடி ஆண்டாக இருக்குது. அப்போ ஒன்றாம் நிலையிலிருந்து படிப்படியாக மாறி ஆறாம் நிலைக்கு அந்த தாவரம் என்னவா மாறிடுது? என்ன பேச்சை வேணா? ஐந்தாம் நிலையிலிருந்து என்னவா மாறுது? ஐந்தாம் நிலையிலிருந்து என்னவா மாறுது?
ம் கவனிக்கிறீங்களா இல்லையா? ஆ படப்படன்னு சொல்ல வேண்டாமா? அடுத்தது என்ன சொல்லுவான், அடுத்து என்ன கேள்விக்காக ரெடியாக நிற்கும், தயாராக நிற்கணும். அப்படியே முழுக்க முழுக்குன்னு இருக்கக்கூடாது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயுசி, பகுத்தறிதல். அப்போ ஐந்தாம் நிலையிலிருந்து ஆறாம் நிலைக்கு மனிதனாக மாறுறான். அவனுக்கு எத்தனை அறிவு வருது? தொடுகின்ற அறிவு வருது, நகருகின்ற அறிவு வருது, காணுகின்ற அறிவு வருது, வாசனை அறிகின்ற அறிவு வருது, அப்புறம் வாய் ருசிங்கிற அந்த அறிவு வருது, அடுத்து பகுத்து பார்க்கின்ற அறிவு வருது. சரி, அவன் ஒரு தடவையில் எத்தனை குட்டி போடுறான்? ஒரு தடவையில் எத்தனை குட்டி போடுறான்? அதே பல கோடி ஆண்டா இருக்கிறப்ப, பல கோடி ஆண்டுக்கு முன்பாக ஒற்றை செல் உயிரினமாக இருக்கிறப்ப எத்தனை குட்டி எத்தனை எத்தனை குட்டி போட்டான்? பல லட்சம் குட்டி போட்டான். அப்போ ஒரு தகுந்த பாக்டீரியா வைரஸ் தகுந்த சூழலில் தகுந்த ஒரு சூழலில் மணி ஒரே மணி நேரத்தில் பல லட்சம் குட்டிகள் போடும். பல லட்சம் குட்டிகள் போட்டிருந்த நாம தான் படிப்படியாக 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 அறிவு நிலை அதிகமாகிறது, இனப்பெருக்க வேகம் குறைகிறது. அதாவது உடல் பலம் குறைகிறது, அறிவு பலம் அதிகமாகிறது. உடல் பலம் குறைந்து வந்து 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 கடைசியில் அறிவு பலம் அதிகமாகிறது. சரி, அடுத்தது மனிதன் ஆறாம் மனிதன் என்னவா மாறுறான்னா ஏழாம் நிலையில் மனிதன் யோகியாக மாறுகிறான். அவனுக்கு எத்தனை சிறப்பு சிறப்பு அறிவு வருதுன்னா உள்ளறிவு, எல்லாமே உள்ளறிவு தான். அப்ப தொடுகின்ற அறிவு, நகர்கின்ற அறிவு, காணுகின்ற அறிவு, முகர்ந்த முகர்ந்து பார்க்கின்ற அறிவு, வாய் ருசிங்கிற அறிவு, பகுத்து பார்க்கின்ற அறிவு, கடைசியில அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். எப்படி ஒரு குழந்தையை அம்மாவோடு தொடர்பு வச்சுக்கிற மாதிரி, சக்தியை வந்து அம்மாட்டிலிருந்து எடுத்துக்கிற மாதிரி, அதே போல இவன் மனிதனாக மாறுகின்ற பொழுது சக்தி எங்கிருந்து எடுத்துக்கிறான்? அண்டவெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறான். அதே அண்டவெளியிலிருந்து எடுத்துக்கொள்கின்றான். காற்றிலிருந்து நைட்ரஜனை புரோட்டீனாக எடுத்துக்கொள்கிறான். அது எடுத்துக்கொள்றது இல்லை, சுத்தம் பண்றப்ப அதுவே எடுத்துக்கும். நீங்கள்லாம் எடுக்கணுங்கிற அதுக்கான தனி பயிற்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கான தனி பயிற்சியெல்லாம் அதுக்கான தனி பயிற்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? நான் அதுக்கான தனி அது இயற்கையாகவே இருக்கிற நிலை. என்னது? இயற்கையாகவே அவ்வளவுதான். அப்ப இயற்கையா இருக்கிற நிலையில போய் ஏப்பா நம்ம கெடுக்காட்டி இதெல்லாம் ஒன்றும் சொல்றது இல்லை. இயற்கையாகவே இருக்குது, இதுக்கே இவ்வளவு கஷ்டப்படணுங்கிற இயற்கையாகவே. சரி, அப்படின்னா அவன் இனப்பெருக்கம் எப்படி இருக்கிறான்? இனப்பெருக்கம் செய்யறான். இனப்பெருக்கம் செய்தோ செய்வதோடு என்ன வாங்குறான்? இனப்பெருக்கம் செய்வது மட்டும் இல்லாமல் அவன் தானும் நிலைத்து வாழ்கிறான். தானும் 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 ஆ இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்கிறான், நிலையாக வாழ்கிறான், தானும் நிலையாக வாழ்கிறான். கையில் புத்தகம் இருக்கா இல்லையா? உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகத்திலே பல கண்டுபிடிப்பு இருக்கு. அது முக்கியமான கண்டுபிடிப்பு இந்த பரிணாம சித்தாந்தம் தான். அவர் தான் உலகத்துக்கு முதல் முதல் கண்டுபிடிச்சு அறிவிக்கிறார். ஆனால் நம்ம நாட்டில் ஏற்கனவே இருக்குது. இங்க நம்ம நாட்டில் ஏற்கனவே இருக்குது. அறி அதுதான் நம்ம சொல்றோம். அதாவது வாலில்லா குரங்கிலிருந்து தான் மனிதன் தோன்றினான் என்று அவர் சொல்றாரு. ஆனால் இங்க திருவாசகத்தில் ஒரு பாடல் இருக்குது. புல்லாகி பூடாகி பல்லுருமாகி புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி அப்புறம் பறவையாகி அப்புறம் பாம்பாகி அப்புறம் விலங்காகி மனிதராகி தேவராகி கணங்களாகி இப்படியெல்லாம் இந்த பாடல் சொல்லுது திருவாசகத்தில் மணிவாசக பெருமான். அப்ப மேற்கு நாட்டுல தான் இந்த டார்வின் வளர்ச்சி கொள்கை அவங்களுக்கு தான் புதுசே தவிர நமக்கு என்ன, மேற்கு நாட்டவர்களுக்கும் பரிணாம மேற்கு நாட்டவர்களுக்கு தான் பரிணாம கொள்கை புதியது. நமக்கு ஏன்னா நம்ம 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 இலக்கியத்திலே இருக்குது, பக்தி இலக்கியத்திலேயே திருவாசகத்திலே திருவாசகத்திலே பாடுறாரு. அவன் மனிதன் வந்து பல்வேறு வகையான உருவங்களை பிறந்து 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 புல்லிலிருந்து தொடங்குறான். அதுதான் ஒற்றை செல் உயிரினம். அவன் தாவரங்கிறான், நம்ம புல்லுங்கிற ரெண்டும் ஒண்ணுதான். புல்லுனாவே தாவரம் தான், தாவரம் தான் புல்லு தான். இது அடிப்படை உயிரினம். பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றி முதல் உயிரினம் புல்லு தான். அது பச்சையம் சொல்லுவான், தாவரம் சொல்லுவான். நிறைய நீங்க படிச்சீங்கன்னா எல்லாமே ஒற்றை செல் உயிரினம் சொல்லுவாங்க. ஒற்றை செல் உயிரினம் அதுதான் ரெண்டா பிறந்து ரெண்டா பிறந்து அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும். சரியா? ம் சரி. ஆ உலகின் ஆ ஆ சரி உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரறிவு ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவர தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவு வரை மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன். இப்படித்தான் வெங்கடேசன் சொல்றார். அதாவது உலகின் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றியது. பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடர்கிறேன். முதல் உயிர்களான தாவர செல் முதல் தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இடைநிலை செல்களை உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல், பேரண்ட் செல்னா தாய் தகப்பன் அர்த்தம்.
பேரண்ட் செல் தன்னை சாகடித்து தன்னை தியாகம் செய்திடும். அதாவது பேரண்ட் செல் இறந்துதான் குழந்தைகள் வளர்வார்கள் அர்த்தம். அப்போ தாய் தந்தை தாய் தந்தையர்கள் இறந்து விடுகிறார்கள். எப்போ? பல கோடி வருடத்திற்கு முன்பாக குழந்தையை இனப்பெருக்கம் செய்வதற்காக பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள். அதுதான் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய அடிப்படை செல். அப்ப அந்த தகுதி வந்து பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள் குழந்தையை காப்பாற்றுவதற்காக. அதுதான் அடிப்படை. அப்படியே படிப்படியா படிப்படியா மாறி வருகின்ற பொழுதுதான் நமக்கு புரிகிறது. ஏன் அப்ப பேரண்ட்ஸில் தன்னை தியாகம் செய்து தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது. இப்போதும் இப்போதும் பார்த்தீங்கன்னா தேள்கள், தாய் தேள், இப்போதும் தேள்கள் பார்த்தீங்கன்னா தேள்கள் இனவிருத்தியின் போது விருத்தியின் போது தாய் தேள் இறந்து விட அம்மா வந்து கர்ப்பமா இருக்கும். அப்போ அம்மா ஆஹ் இனப்பெருக்கம் செய்கின்ற பொழுது தேள்கள் விருத்தியின் போது தாய் தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு முதல் உணவு அவற்றினுடைய தாய் தேளுடைய உடல் தான். அப்ப இந்த குஞ்சுகள் தான் என்ன பண்ணும்னா அம்மாவுடைய உடம்பை கிழிச்சிட்டு வந்து அம்மாவே சாப்பிடும். அப்ப இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இயற்கை தன்னை அழித்துக் கொண்டுதான் தன் குழந்தைகளை காப்பாற்றியது. இயற்கை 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 இந்த உயிர்களை பெருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் தன்னை தியாகம் செய்துதான் குழந்தைகளை காப்பாற்றினார்கள். எந்த நிலை வரைக்கும்? நாலாவது நிலை வரைக்கும். நாலாம் நிலைன்னா இந்த ஊர்வன இதெல்லாம் அது தேலை வச்சுக்கலாம். தேள் பார்த்தீங்கன்னா தேள் விருத்தியின் போது அம்மா இறந்து விடும். ஆஹ் அந்த விருத்தியின் போது இன விருத்தின்னு சொல்லுவாங்க. இன விருத்தின்னா குட்டிகளை போடுறது. சரி, ஐந்து கடைசியில ஆஹ் அவற்றின் தாய்த்தேல் உடல் தான் என்ற நிலை இருக்கிறது. அதாவது அந்த நாலாவது நிலை. இப்ப ஐந்தாம் நிலை வருது. இப்ப ஐந்தாம் நிலையில் என்ன வருதுன்னு பாருங்க. ஐந்தாம் நிலையில் என்னென்ன வருதுன்னு பாருங்க. ஐந்தாம் நிலையில் ஐந்தாம் நிலையில் என்னென்ன வருதுன்னு பாருங்க. பாருங்க ஐந்தாம் நிலையில் என்ன வருதுன்னு பாருங்க. ஐந்தாம் நிலையில் என்னென்ன உயிர்கள் தோன்றுது? இது ஐந்தாம் நிலை. அந்த ஐந்தாம் நிலையில் பெற்றோர்கள் சாவதில்லை.
பெற்றோர்கள் சாவதில்லை. புரியுதா? உம் ஐந்தாம் நிலைக்கு ஒரு மாடு வச்சுக்கலாம், ஒரு கோழி வச்சுக்கலாம், ஒரு பறவை வச்சுக்கலாம், பால் ஊற்றுகின்ற நாய் வச்சுக்கலாம், குரங்கு வச்சுக்கலாம். பெற்றோர்கள் சாகாமலே குழந்தைகள் வளர்த்துறது. சரியா? பெற்றோர்கள் சாகிறதில்லை, குழந்தைகள். அப்போ வந்து ஆரம்பத்தில் பெற்றோர்கள் இறந்து இறந்து ஒன்றாம் நிலையில பெற்றோர்கள் இறந்துடுறாங்க. அதுலேருந்து நாலு நிலை வரைக்கும் இதுக்குள்ள பல கோடி ஆண்டா இருக்கு. அப்போ சாகாம தன்னை சாகாமலேயே வளர்த்தெடுப்பதற்கு பல கோடி ஆண்டுகளாக முயற்சி பண்ணி சாகா நிலைக்கு இயற்கையே கொண்டு போகுது. இதில் யாரும் சொல்ல தேவையில்லை. இயற்கையே சாகா நிலைக்கு கொண்டு போகுது இயற்கையே. இது புரியுதா இல்லையா? எந்த நிலை வரைக்கும் சாவை, எந்த நிலை வரைக்கும் பெற்றோர்கள் இறந்து போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் நிலையில பெற்றோர்கள் இறந்துடுறாங்க, ரெண்டுல இறந்துடுறாங்க, மூன்றுல இறந்துடுறாங்க, நாலுல இறந்துடுறாங்க. ஐந்துல பெற்றோர்கள் இறப்பதில்லை. அப்ப ஐந்தறிவு ஆறு அறிவு நிலையில் பெற்றோர்கள் பல நமக்கு ஆறு அறிவுங்கிற பெற்றோர்கள் சாகிறது இல்லை. சரியா? இந்த இந்த நேர்கோட்டை நீட்டச் செய்தால், இந்த நேர்கோட்டை நீட்டச் செய்தால் அதுதான் விஷயமே. சரி, இதே நேர்கோட்டை ஐந்தறிவு ஆறு அறிவு நிலையில் தாய் தந்தை உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்கிறார்கள். தாய் தந்தை இருந்து தான் இனப்பெருக்கம் செய்கிறாங்க. ஐந்தாம் நிலை ஆறாம் நிலையிலும் தாய் தந்தை இருந்து ஆஹ் அப்ப ஏன் உயிர் ஐயா அப்ப ஏன் அவங்க சாகல? இது யாருடைய வேலை? இது ஏன் அவங்க சாகாமல் இருந்து இனப்பெருக்கம் செய்யறாங்க? இது யாருடைய வேலை? அவ்வளவுதான். அதான். அப்ப இயற்கை என்பது நாலாம் நிலை வரைக்கும் சாவை வச்சுக்குது. ஐந்தாம் நிலையில பெற்றோர்கள் சாவதில்லை, இனப்பெருக்கம் செய்யுது. ஆறாம் நிலையில் பெற்றோர்கள் சாவதில் இனப்பெருக்கம் செய்யுது. ஏழாம் நிலையில் அதுதான் இந்த நேர்கோட்டை ஏன் நீட்டி ஏன் நீட்டக்கூடாதுங்கிறத கேள்வி. இதை வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார். இதுக்கு யாரும் மறுக்கவே முடியாது. புரியுதா? சரி, நீட்டி யோசனை செய்யுங்கள். இந்த இதே நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தையர் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இதுல யாருமே இதுல கிடையாது. இது இயற்கையாகவே யோக நிலையில் இருக்குது, எவனும் சொல்லித்தர தேவையில்லை. அப்ப இயற்கை சட்டத்தை சொல்லிக் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன், இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு நீங்களே வாழுங்க. இதுல யாருடைய உதவியும் தேவையில்லை. இயற்கை தான் காற்றை கொடுக்குது, இயற்கை தான் நீரை கொடுக்குது, இயற்கை தான் சுகம் கொடுக்குது, இயற்கை தான் எல்லாமே கொடுக்குது. இதுல என்ன இடைத்தர்கள் எங்கே? இப்ப எனக்கு என்னங்க வேலை? எனக்கு ஒரு வேலையும் இல்லை. எனக்கு இங்க ஒரு வேலையும் இல்லை.
இது இயல்பாகவே நடக்கிறது. இது ஒரு சம்பவம், இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வு. நாம் செயற்கையினாலே தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இப்ப நம்ம என்ன பண்றோம்? செயற்கையா என்ன பண்ற, அந்த இயற்கையா வாழுகின்ற தன்மையை செயற்கையா நீங்க சாகடிச்சுக்கிறீங்க, கண்டது தின்னு சாகடிச்சுக்கிறீங்க. அது விபச்சாரிகளும் ஊதாரிகளும் இப்படித்தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மேனாம் இருக்கிறது அவங்க வேலை. விபச்சாரிகளுக்கு ஊதாரிகளுக்கு என்னது? மேனா மினுக்கிறது. மேனா மினுக்கிட்டு மினுக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு தண்ணியும் கெடுத்துக்கிட்டு உலகத்தையும் கெடுத்துருவாங்க, நம்மளையும் கெடுத்துருவாங்க. அப்ப நல்ல தின்னு பெருத்தவங்கள மேனா மினுக்கி தான். எப்படி வச்சுக்கலாம்? தின்னு பெருத்தவங்க எப்படி அப்படின்னு சொல்றாங்க இல்ல, மேனி மினுக்கி என்ன அர்த்தம்? ஆடு அதே தான். ஆஹ் தின்னு கொளுத்தவங்க மேனா மினுக்கி தான். நீங்க அப்ப அவங்களோட என்ன பண்றீங்க? படிப்படியா படி அவங்ககிட்ட எந்த கேள்வியும் எதிர்பார்க்க முடியாது, எந்த ஆரோக்கியமும் இருக்கு. அவங்க மேனா மினுக்கி தின்னு கெட்டவங்க சொல்றாங்களே, தின்னு கெட்ட குடும்பம் சொல்ல, அது தின்னு கெட்ட குடும்பம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் சொல்லுவாங்க, அவன் தின்னு கெட்ட குடும்பம்ப்பா, அவன் தின்னு கெட்டவன், எங்க இவன் என்ன திங்காத மாதிரி. எல்லாருமே தின்னு கெட்ட குடும்பம் தான். எல்லாரும் பிறக்கிறப்ப அசைவமாக தான் பிறந்தோம். அதுக்கப்புறம் தான் சைவமாக மாறுவதற்கு இடம் இருக்கிறது. பிறக்கிறப்ப அசைவம் தான், தாய்ப்பாலை குடிச்சிட்டு ஒரு குழந்தை வளருது. சரியா? சரி, இதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் மறுபடியும் நம்ம எட்டு மணிக்கு பேசுவோம். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இந்த இயல்பாக நடக்கின்ற ஒரு சம்பவம் நாம் செயற்கையினாலே தடுத்து நிறுத்தாமல் போதுமானது. இதையே திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? குற்றம் குதித்திலும் கைகூறுங்கிறார். யமனையை எதிர்க்கின்ற தன்மை உண்டுங்கிறார். இதுதான் மரணம் எல்லாம் பெரும்பாலும். இங்கதான் அதுக்கு அடிப்படை. வள்ளலாரும் கூட மரணத்தை எதிர்க்க முடியும்னு சொல்றார் இல்லையா? இயற்கை சட்டத்தை உணர்ந்து கொண்டுதான் வள்ளலார் அப்படி சொல்லியிருக்காரு. அவரு அவர் முக்தி அடைஞ்சிருக்காரு. எப்படி முக்தி அடைஞ்சாரு, அனுபவம் மாறினாரா, எப்படி மாறினாருங்கிறது அது அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவரும் முக்தி அடைஞ்சிருக்காரு. அவருடைய உடலும் அங்கு இல்லை, அதுதான் விஷயமே. அது வந்து அப்பொழுது இருந்த அந்த சென்னை மாகாணத்தில் இருந்த அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் வெள்ளக்காரங்களை பார்த்துருக்காங்க. அவருடைய உடலோ அது எதுவுமே அங்கே இல்லை அப்படின்னு அவங்க பதிவே பண்ணியிருக்கிறதாக வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அப்படிதான் செய்தியும் இருக்கிறது. அவருடைய அவர் உள்ள போன இடத்துல அந்த குடிலுக்குள்ள அப்பெல்லாம் வேறு சாதாரண குடிசை தான் உள்ளே போயிருக்காரு. அந்த குடிசையை பார்க்கறதுக்கு உள்ள ஒன்றுமே இல்லை. எங்கே போனார், எப்படி ஆனார், இது வரைக்கும் தெரியல. அவர் அப்போ வந்து முக்தி அடைஞ்சிட்டார். இந்த மாதிரி பல பேர்த்துக்கு அதை வேசினாருக்கு உடல் கிடையாது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்போ இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் நாங்களும் முக்தி அடையலாம். அது மட்டும் இல்லை, மருத்துவராக மாறலாம். அப்போ வள்ளலாரும் சிறந்த மருத்துவராக மாறி இருக்கிறார். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நாமளும் மருத்துவராக மாற முடியும். இப்போ நான் என்ன மருத்துவருங்கிறேன், அதனால நோயை நீக்க முடியுங்கிறேன். இப்போ நான் சொல்றபடி இந்த இடத்துக்கு நோய் நீங்கிடுது. அப்போ நான் மருத்துவர் தானே. அப்ப நீ அப்ப மருத்துவங்கிறது உடம்புலயே இருக்கு. நீங்க பழக்க வழக்கத்தை மாற்ற தெரியல, ஒழுங்கா நீரை மருந்தா அருந்து தெரியல, ஒழுங்கா பெருங்குடலை சுத்தம் செய்யல. பெருங்குடலை சுத்தம் பண்றதுக்கு சுத்தமான கொஞ்சோண்டு கீரை இருந்தா போதுமானது. நமக்கு தேவை வய நமக்கு தேவை ஆரோக்கியம் தான். ஆரோக்கியத்திற்காக எதை ஆரோக்கியத்துக்காக உயிரெடுக்க தேவையில்லை. ஆரோக்கியத்திற்காக உங்க பழக்க வழக்கத்தையும் கொஞ்சோண்டு காசையும் விட்டு எறிஞ்சு முடிஞ்சு போச்சு.
கருமத்தை தொலைச்சி உங்க ஆசைங்கிற கருமத்தை விட்டுட்டு கைப்பொருளுங்கிற அந்த ஆசையை கொஞ்சம் கைப்பொருளை பணம் வச்சிருப்பீங்க, அதை தொலைச்சிங்கன்னா நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறோம். வேலை முடிஞ்சு போச்சா? அப்போ எனக்கு தேவையானது கிடைச்சிருது, எங்கிட்ட இருக்கிற செய்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். எனக்கு தேவையான பண்டமாற்று முறை, எனக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதுக்கான ஆரோக்கியத்தை குறைந்த செலவில், மிகப்பெரிய ஆரோக்கியம், குறைந்த செலவில் மறுக்க முடியாத ஆரோக்கியம். அது நீங்கள் இயற்கையோட ஒன்றா சேர்ந்துடுறீங்க, அவ்வளவுதான். அதாவது தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள். அப்ப நீங்க தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு மரணத்தை வெல்லலாம். இதைத்தான் மரணத்தை வெல்லலாம், மரணத்தை வெல்லலாம், மரணத்தை வெல்லலாம்னு சொன்னது. எனக்கு இது ரொம்ப மலிவு. மரணத்தை வெல்றதுல ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப எளிமையானது. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதுக்கெல்லாம் பெரிய எந்த கத்திரிக்காயும் பண்ண தேவையில்லை. தண்ணீரும் கீரை தான். நீங்க பேசி பாருங்க, அப்புறம் தெரியும். இது கடைப்பிடிச்சு பார்த்தீங்கன்னா இதோட வலிமை என்னன்னு தெரியும். அதனாலதான் எல்லாத்தையும் புடிச்சு பிடிச்சி இழுத்து விடுறான். இதுதான் ஏன் இது எல்லாமே இப்படியே பேசுறீங்க அப்படிங்கிறது. அதனால தைரியமே பேச நம்ம தமிழ்ல வேற இருக்கு, அதான் பெரிய ஆச்சரியம். திருமூலர் கிபி முதல் நூற்றாண்டு முதல் இதோட நிறுத்திக்கிறார் ஐந்தாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்ததாக, கிட்டத்தட்ட ஆறு அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்கிறது என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன. அப்படிப்பட்ட யோகிகளுக்கு அவர்கள் விருப்பப்படி தலையில் உள்ள பிரம்மரந்திரம், அதை சகச சகசார நாமம், அப்புறம் விசித்தி ஆக்னின்னு என்னென்னமோ சொல்றீங்க, அதுக்கு பல்வேறு பேர் இருக்கு. அதுக்கு கபால மோட்சம், அப்புறம் ஆகாய் தாமரை, அப்புறம் ஆயிரம் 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 இதழ் தாமரை என்னென்னமோ சொல்றாங்க. அதுக்கு பிரம்மரந்திரம்னு ஒரு பேர் இருக்கு. இப்படி பல அந்த உச்சிக்கு பேர் பல பேர் வச்சிருக்காங்க. அது என்னவா இருந்தா என்ன? பிரம்மரந்திரம் என்று எனப்படும் கபாலத்தின் உச்சி பகுதி தானாக திறந்து, கபாலத்தின் உச்சி பகுதி அது தானாக திறந்து அது கண்ணுக்கு தெரியாத துளைன்னு பேர் அதுக்கு பேர். அவற்றின் வழியாக உயிர் வெளியேறும். இதுவே நிர்விகல்ப சமாதி நிலை. அவர்களின் உடல் கோவிலாக மாறுகிறது. இதுவே அது கடைசியாக ஒரு கோயிலாக மாறு. அதை வச்சு எல்லாரும் வந்து வணங்குவாங்க. எப்படி சமாதி நிலைக்கு போறீங்களோ, மருத்துவராகி நீங்க விடுதலை பெறுகிறீங்களோ, உங்கள் உடம்பு வணங்கத்தகுந்த உடலாக மாறிவிடும். சரியா? மீண்டும் நம்ம எட்டு மணிக்கு பேசுவோம். நன்றி.